கூடிய தன்மை எங்க இருக்கிறது பார்த்தீர்களா? கர்மா தன் கடமையை செய்யும். அப்போ இந்த விஷயத்தை தீர்மானிக்கிறதுக்கு அழகா ஐயா சொல்லியிருக்காரு. சனீஸ்வரிடமிருந்து தப்பிக்க அல்ல, தனிமையில் தியானம் செய்ய செல்ல சிவன் மயங்கி போகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி வேணாலும் வரட்டும், ஆனா கர்மா துரத்துச்சுல அங்கே அது இரண்டு அம்மா, அதை தான் சொல்றது, அது குறைக்கக்கூடிய வல்லமை கடவுளுக்கு ஏதாவது ஒரு வகையில் உண்டு, ஆனால் இல்லாமல் போகாது. போர் நடக்கும் என்பது கர்மா விதி. அந்த போர் அதர்ம பக்கம் நிற்கக்கூடாது, நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்றால் இறைவனிடம் போனால் அதர்மமா நியாயமான நியாயமான பக்கம் தான் கடவுள் நிற்பார். அப்படிதான் பாண்டவர்கள் பக்கம் நின்னார் இல்லையா? அப்போ இறைவன் பெரிதா கடவுள் பெரிதான்னு நினைக்கும் போது கடவுள் எங்கே நின்னாரு? நியாயத்தின் பக்கம் தானே நின்னாரு. அப்போ இந்த வெற்றி வாய்ப்புக்குரிய நாளை அவன் குறித்து விட்டான். இந்த அமாவாசையை இரண்டு அமாவாசையாக மாற்றி சூழ்ச்சியின் பக்கம் வெற்றியை பெற செஞ்சார் இல்லையா? சரி, இது மட்டும் கர்மாவை தீர்மானிக்கிறதா? அழகாக ஆஞ்சநேயர் இலங்கைக்கு வானரப்படைகளோடு சேர்ந்து பாலம் போட்டுட்டு இருக்கார். அப்போ சனீஸ்வர பகவான் தானே கர்மக்காரகன், உங்களை பிடிக்க நேரம் வந்து விட்டது அப்படின்னு ஆஞ்சநேயரை போய் பார்க்கிறார். அடடா, நான் ராமபிரான் இலங்கைக்கு செல்வதற்கு பாலம் போட்டுக் கொண்டிருக்கிறேன். இப்போது தாங்கள் இந்த நேரத்தில் தாங்கள் என்னை பிடித்து கொண்டால் என்னுடைய வேலைகள் எல்லாம் பாதிக்குமே அப்படின்னு சொல்றேன். சரி, உங்களுடைய கடமை அது, பிடிச்சுதான் ஆகணும். எனக்கு ஓரமாக காலை தாருங்கள் அல்லது கையை தாருங்கள் என்று கேட்கிறார். அப்போது அவர் சொல்றார், காலில் நீங்கள் உட்கார்ந்தா நடக்க முடியாது, கையில் உட்கார்ந்தா கை தூக்க முடியாது, தலையில் அமர்ந்து கொள்ளுங்கள் என்றார் ஆஞ்சநேயர். உடனடியாக பெரிய பெரிய பாறாங்கல்லை தூக்கி தன் தலை மீது வைத்தார் ஆஞ்சநேயர். அவருடைய வலி பொறுக்க முடியாமல், நான் 7.5 ஆண்டு காலங்களில் இருக்கக்கூடிய சனி தண்டனையை 7.5 நாளிகையாக குறைத்துக் கொள்கிறேன், வெளியேறுகிறேன், என்னை விட்டுவிடுங்கள் என்று சென்று விட்டார். கர்மா என்பது நடக்கும், அதை குறைக்கும் வல்லமை கடவுளுக்கு உண்டு என்பதும் உண்மைதானே. இன்னும் ஒரு கதை சொல்லப்படுகிறது நமக்கு. கடவுள் மிகப்பெரியவன்கிறதுல ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த கடவுள் பாருங்க, நேர விநாயகர்கிட்ட போறார்.
விநாயகர் பெருமானே நான் உங்களுக்கு பிடிக்கணும். சனீஸ்வர பகவான் போயிட்டார். விநாயகர் பார்க்கிறார், என்ன செய்யலாம்? விநாயகர் யோசிப்பார், சிந்திப்பார் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். அதெல்லாம் இல்லை, அவர் வாடு உட்காந்துருப்பார். சரி, பிடிக்கணுமா, நீ கொஞ்சம் வேலையா இருக்கேன், நாளைக்கு வா அப்படின்னார். உங்களை நம்ப முடியாது, உங்கள் பேச்சை நம்பி நான் போக முடியாது, எனக்கு ஏதாவது எழுதி கொடுங்க அப்படின்னார். எழுதி கொடுக்க என் கையில் எதுவும் இல்லை, என் முதுகு படர்ந்திருக்கிறது, என் முதுகு பகுதியில் நீயே எழுதி வச்சுட்டு போ, இன்று போய் நாளை வா அப்படின்னு எழுதிட்டு போயிட்டார் சனீஸ்வர பகவான். இப்போ திரும்ப மறுநாள் வர்றார். என்னப்பா உங்களை பிடிக்கணும், என்னுடைய டைம் வந்துருச்சு, நீங்கள் தான் நாளைக்கு வர சொன்னீங்க. அப்படியா, என்ன சொன்னேன் உங்கள்கிட்ட? நீங்கள் இப்படி தான் மாற்றி மாற்றி பேசுவீங்கன்னு தான் உங்கள்கிட்ட எழுதி வாங்கிட்டு போனேன். சரி, நான் என்ன எழுதி கொடுத்தேன், வாசி அப்படின்னாரு. சனீஸ்வர பகவான் விநாயகருக்கு பின்புறமாக நின்று வாசித்தார். இன்று போய் நாளை வா என்று எழுதியிருந்தது. அப்புறம்னா இன்று போய் நாளை வா அப்படின்னார். கடைசி வரை விநாயகப் பெருமானை சனீஸ்வர பகவானால் பிடிக்க முடியவில்லை அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் இப்படி விநாயகப் பெருமானை தொட முடியல? இதுக்கு ஒரு பெரிய மிக கதைகள் வரும். கடவுளுக்கும் கர்மாவுக்குமான வித்தியாசத்தை நம்ம நிறைய யோசிக்கணும். 12 ராசியில நாம் எந்த ராசியா இருந்தா தான் என்ன, எல்லாரும் இந்த மனித பிறவிகள் தான். அப்போ ஒரு அந்த கணேச புராணத்தில் ஒரு கதை வரும். அவங்க சொல்றாங்க.